ஆகவே இவர்கள் இப்படித்தான் வன்மம் கொண்டவர்கள். இந்த மண்ணின் அதிகாரத்தை பெறுவதற்காக வன்மங்களை கக்கி கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது. செஞ்சா அது பெரிய பெரிய குற்றம். நமக்கு அவை எல்லாம் செல்லலாம், நமக்கு எல்லாம் அவைய செய்யலாம், சொல்லலாம், விமர்சனம் செய்யலாம். தனிநமி தனி மனித வசைபாடு இதுதான் அவங்களுடைய ஒழுக்கம். இதானா நீங்கள் ஆளுமை என்று சொல்லுவது? இதானா நீங்கள் இஸ்லாம் கதைப்பது? இதுதான் அவர்களுடைய ஒழுக்கம். இப்படித்தான் அவர்கள் பேசுவார்கள். இப்படி நாங்கள் சுவீட் மஜீதை தோற்கடித்த பரம்பரையினர் அல்ல. நாங்கள் பிஎஸ்சி ஹாசிம் அவர்களை தோற்கடித்த பரம்பரையினர் அல்ல. நாங்கள் சேகி சதீன் சேரை தோற்கடித்த பரம்பரையினர் அல்ல. நாங்கள் அதாவுல்லா சேரை தோற்கடித்த பரம்பரை அல்ல. இரண்டாவது தடவை அதாவுல்லா சேரை தோற்கடித்த பரம்பரை அல்ல. நாங்கள் இந்த ஊரிற்காக, இந்த ஊரின் அதிகாரத்திற்காக நிற்கின்றவர்கள். உங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இதுதான், புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே பெரிய பள்ளி வட்டாரத்திலே இருக்கின்ற அன்புக்குரிய தாய்மார்களே, நீங்கள் கையேந்தி பிரார்த்திக்க வேண்டும். இந்த பள்ளி வாயில் நமக்கு இருக்கிறது, பிரார்த்திக்க வேண்டும். இந்த மண்ணின் அதிகாரத்தை இல்லாமல் செய்வதற்காக என்பிபியிலே ஒருவர் கேட்கின்றார். இந்த மண்ணின் அதிகாரத்தை இல்லாமல் செய்வதற்காக கேட்கின்றார். எஸ் எல் எம் சியில் கேட்கின்றார்கள் நண்பர்கள். எதற்காக கேட்கின்றார்கள் எனக்கு தெரியாது. ஏசிஎம்சியிலே கேட்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் அதுக்குள்ள பெரிய சம்பவமே இருக்கு. அரசாங்க உத்தியோகத்தர் ஏசிஎம்சியில கேட்கிறதாக இருந்தா நோப்பை போடணும், போட்டா ரெண்டு மாத்திய சம்பளம் கொடுக்குற, எலெக்ஷனுக்கு வேலை செய்து காசு கொடுக்குற, அதான் ஒப்பந்தம். ஆக இவர்கள் எல்லாம் நமது பிள்ளைகள், நம்மவர்கள். ஆனால் இந்த தேர்தலில் அவர்களுக்கு வாக்கு போட முடியாது. இந்த தேர்தல் அக்கறை பற்றிலே நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் உருவாக்கிய கட்சியினை பாதுகாக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் மாறு செய்தால் சுவீட் மஜிதை தோற்கடித்த வரலாறை போன்று இன்னும் ஒரு காலகட்டத்தில் யாராவது ஒருவன் வந்து இந்த இடத்தில் உங்களை பற்றியும் பேசிவிடுவான், உங்களை பற்றியும் பேசிவிடுவான். அந்த வரலாற்று தவறை செய்து விடாதீர்கள் என்று கேட்டு.